அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியல் அத்தியாயம் இருபத்தி ஏழு, அதில் நிறும சட்டம் சாரி நிறும சட்டம் அதை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறும மேலாண்மை. ஓகே, நிறும சட்டத்தில் ஒரு உட்பிரிவு நிறும மேலாண்மை, அதில் பகுதி ஆறு வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது நிறும சட்டம்னா என்ன சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் கம்பெனி உருவாக்குறோடைய நிலைகள் பார்த்தோம், என்னென்ன நடைமுறைகள் பின்பற்றுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி நிறும மேலாண்மை, அதில் பகுதி ஆறு பார்க்க போகிறோம். சரியா? அப்புறம் இன்றைக்கி பார்க்க போகக்கூடிய கான்செப்ட்டு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று ரெண்டு இயக்குநர்களின் அதிகாரங்கள். எப்போயுமே என்ன சொல்லணும், பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், தனித்தனியாக தான் ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். ஓகே, இருபத்தி ஏழு புள்ளி பன்னெண்டு அப்படி சொல்லி சொல்லக்கூடாது, இருபத்தேழு புள்ளி ஒன்று ரெண்டுன்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஓகே, லெசன்ஸ்குள்ளே போகலாம். இயக்குனரின் அதிகாரங்கள். ஓகே, இயக்குனருக்கு அந்த நிறுவனத்தில் என்ன மாதிரியான அதிகாரங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, பின்பற்றி நடக்கிறாங்க அப்படி சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இயக்குனரின் அதிகாரங்கள் நான்கு வெவ்வேறு தலைப்புகளின் வகை செய்யப்பட்டுள்ளது. அவை ஒன்று, இயக்குநர்களின் சட்டப்படியான அல்லது சட்டப்பூர்வமாக அதிகாரங்கள். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா இயக்குனருக்கு வந்து நாலு விதமான அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இயக்குனருடைய சட்டப்படியான அதிகாரங்கள், சட்டப்பூர்வமான அதிகாரங்கள் சொல்லி ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. செகண்ட் ஒன், நிர்வாக ரீதியாக இயக்குநர்களின் அதிகாரங்கள் அல்லது மேலாண்மை தொடர்புடைய இயக்குநரின் அதிகாரங்கள். ஓகே, நிர்வாக ரீதியாகனா அவங்க பதவியில் அமர்த்தப்படும் பொழுது மேலே இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் படுத்த நபர்கள் அவங்க என்ன மாதிரியான உரிமைகள் கடமைகள் கொடுத்துருக்குறாங்களோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அதிகாரங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் மேலாண்மை தொடர்புடைய அதிகாரம்னா அவர் இருக்கக்கூடிய பணி சார்ந்த சம்மந்தப்பட்ட அதிகாரங்களை பற்றி இதில் கொடுத்துருப்பாங்க. சரியா? மூணாவது, தீர்மானத்தின் மீது இயக்குநர்களின் அதிகாரங்கள். தீர்மானத்தின் மீது இயக்குநர்களின் அதிகாரங்கள். ஓகே, இது என்ன தீர்மானம் ஒரு ஏற்ற ஏற்றுக்கான்னு சொல்லி இப்போ நேரத்தை பார்த்தோம்ல, சிறப்பு தீர்மானங்கள், சாதாரண தீர்மானம் சொல்லி பார்த்தோம். இந்த இரண்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்கன்னா அந்த தீர்மானத்தின்படி என்ன மாதிரியான அவங்களுக்கு அதிகாரங்கள் இருக்குது இந்த இயக்குனருக்கு அப்படிங்கிறத பற்றி இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது, இதர அதிகாரங்கள். ஓகே, இதெல்லாம் என்ன அர்த்தம்னா ஒரு இயக்குனரை பணியமர்த்தப்படும் போதே என்ன பண்ணியிருப்பாங்க, அவருக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள் இருக்குது அப்படி சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, முன்னக்கூடியே சொல்லியிருப்பாங்க. அதாவது சொல்லியிருப்பாங்க மீன்ஸ் அந்த செயல்முறை விதிகளில் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா?
அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சட்டப்படியான அதிகாரங்கள். ஓகே, இப்போ மேலே பார்த்தோம்ல, இந்த இதெல்லாம் என்ன பண்ணிப்பாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சட்டப்படியான அதிகாரங்கள். சரியா? நிறுமத்தின் பொதுக்கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதன் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய இயக்குநர்களுக்கான அதிகாரங்கள் பின்வருமாறு. என்ன பண்ணுறாங்க, ஒரு நிறுவனத்துடைய பொதுக்கூட்டங்கள் இருக்குல்ல, பொதுக்கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தைப்படி என்ன மாதிரியான அதிகாரங்கள் வந்து இயக்குநருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, கீழே லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், பங்குதாரரிடம் இருந்து வரவேண்டிய பங்குகள். ஓகே, பங்குதாரர்கள் இருக்கிறாங்கல்ல, ஷேர் ஹோல்டர்ஸ், அவங்களிருந்து வரக்கூடிய பங்குகள், அது பங்குகள் மீதான செலுத்தப்பட அழைப்புகளை பெறுவதற்கான அதிகாரம். என்ன பண்ணுறாங்க, அந்த application money allotment first call சொல்லுவாங்க. அது அழைப்பு பணம், ஒதுக்கீட்டு பணம், முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்புன்னு சொல்லுவாங்க. சரியா? அதுலேருந்து ஏதோ வர வேண்டிய பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த இது அதுக்கு பெறக்கூடிய உரிமை இருக்குது. இரண்டாவது, கடன் பத்திரங்களை கடனீட்டு பத்திரங்கள் வெளியிடுவதற்கான அதிகாரம். ஓகே, கடன் பத்திரங்களை கடனீட்டு பத்திரங்கள் வெளியிடுவதற்கான அதிகாரம். என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்தினுடைய அந்த நிதி தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பொதுமக்கள்கிட்டருந்து கடனீட்டு பத்திரத்தை வெளியிட்டு நிதி திரட்டக்கூடிய உரிமை, அந்த அதிகாரமானது யாருக்கு இருக்குது, இவங்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? மூணாவது, கடன் பத்திரம் நீங்களாக இதர வழிகளில் கடன் வாங்குவதற்கான அதிகாரங்கள். அதாவது கடனீட்டு பத்திரத்தை தவிர, சரியா, கடனீட்டு பத்திரத்தை தவிர மற்ற என்ன பண்ணிக்கலாம், கடன் வாங்கக்கூடியது, அதாவது தனிப்பட்ட நபர் லோன் பேங்க்கில் மூலமாக சரி, இல்லை மற்ற நபர்கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்க, பேங்க்லேருந்து மற்ற நபர்கிட்ட கடன் வாங்கக்கூடிய அந்த உரிமைகளை வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. சரி, கடனீட்டு பத்திரத்தை தவிர. சரிங்களா? அடுத்து நாலாவது, நிறுமத்தின் நிதியை முதலீடு செய்யும் அதிகாரங்கள். என்ன பண்ணுறாங்க, நிறுவ நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உபரி நிதியோ இல்லை மற்ற நிதியை என்ன பண்ணுறாங்கன்னா ம முதலீடு பண்ணக்கூடிய அதிகாரமும் உங்களுக்கு இருக்குது. சரியா? அடுத்து அஞ்சாவது, புதிய படங்களை உருவாக்கும் அதிகாரங்கள். ஓகே, என்ன பண்ணுறாங்க, புதிய படங்கள் அப்படின்னு நடத்தினா புதிய புதிதாக இந்த இடத்துல இது வராது. ஓகே, புதிய படங்களை உருவாக்கும் அதிகாரம் சொன்னால் புதிய பங்குகளை உருவாக்கும் அதிகாரம்னு மாற்றிக்கோங்க. சரிங்களா? பங்குகளை அப்படின்னு வரும். ஓகே, புதிய பங்குகளை உருவாக்கும் அதிகாரம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகே, ஆறாவது, நிறுமத்தின் வியாபாரத்தை பல்வகைப்படும் அதிகாரங்கள். ஓகே, நிறுவனத்தோடைய வியாபாரத்தை என்ன பண்ணுறாங்க, பல்வேறு விதமான அதிகாரங்கள் வந்து உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன்படி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, செயல்பட்டுட்டு வருவாங்க. ஓகேவா? அடுத்து ஆறாவது, நிறுவனத்தின் வியாபாரத்தை பல்வகைப்படும் அதிகாரங்கள். ஓகே, ஏழாவது ஒருங்கிணைத்தல், ஒன்று சேர்த்தல் மற்றும் மறுசீரமைப்பு செய்தல் போன்றவற்றை அங்கீகரிப்பதற்கான அதிகாரங்கள். அதான் ஒருங்கிணைப்பை ஒன்று சேர்த்தல் நடத்தினா இந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகளை ஒன்றிணைக்கிறது, மறுசீரமைப்பு செய்கிறது, ஓகேவா, அப்புறம் எல்லா விதமான நடவடிக்கைகளும் ஒழுங்குபடுத்துறது, இந்த மாதிரியான அதிகாரங்கள்லாம் யாருக்கு இருக்குது? இந்த இயக்குநர்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களாப்பா? அடுத்து எட்டாவது, நிதிநிலை அறிக்கை மற்றும் இயக்குனர் குழுவில் அறிக்கைகளை அங்கீகரிப்பதற்கான அதிகாரங்கள். சரியா? நிதிநிலை அறிக்கை அப்படின்னு நடத்தினா நம்முடைய சொத்துக்கள் பொறுப்புகள், ஓகே, ரெண்டும் பட்டு ரெண்டும் இருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. ஓகே, கணக்கு பதிவில் நீங்கள் இதை பற்றி படிப்பீங்க. சொத்துக்களும் பொறுப்புகளும் பதிவிடப்படக்கூடிய, சரியா, மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அறிக்கை. சரியாப்பா? அது நிதிநிலை அறிக்கை சொல்லுவாங்க. சொத்துக்களும் பொறுப்புகளும் சமமாக இருந்துச்சுன்னா நம்முடைய அந்த ஃபினான்ஷியல் பொசிஷன் நிதிநிலையான பிறகு நல்லபடியாக இருக்குது. இல்லை சொத்துக்கள் குறைந்து பொறுப்புகள் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? ரெண்டாவது, மேலாண்மை அல்லது நிர்வாக ரீதியான அதிகாரங்கள். சரியா? மேலாண்மை அல்லது நிர்வாக ரீதியான அதிகாரங்களை எப்படி சொல்லி கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்று, மூன்றாம் நபருடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளும் அதிகாரம். என்ன பண்ணுறாங்க? நிறுவனத்துடைய நலன் கருதி என்ன பண்ணுறாங்க? மூன்றாம் நபருக்கு வந்து ஒப்பந்தம் போடக்கூடிய அந்த அதிகாரமானது யாருக்கு இருக்குது? இந்த இயக்குநருக்கு வந்து இருக்குது. இரண்டாவது, பங்குதாரரான ஒதுக்கீட்டு உரி உறுப்பின் அல்லது பங்கு மாற்றம் செய்யும் அதிகாரம். என்ன பண்ணுறாங்க? இந்த பங்கு மாற்றத்தை நம்ம ஒதுக்கீடு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நபர்லேருந்து இன்னொரு நபருக்கு மாற்றக்கூடிய அதிகாரமானது யாருக்கு இருக்குது? இவங்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து மூன்றாவது, கடன் பத்திரங்களை வெளியிட வேண்டிய விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் முடிவு செய்யும் அதிகாரங்கள். என்ன பண்ணுறாங்க? கடன் பத்திரத்தை வந்து வெளியிடுறோம், இல்லை கடன் பத்திரம் வெளியிடணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறோன்னா அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குது? இந்த இயக்குநருக்கு வந்து இருக்குது. சரிங்களா? நாலாவது, புதிய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் வணிகத்தை செயல்படுத்துவதற்கான வழி வழிமுறைகளை உருவாக்கும் அதிகாரம். என்ன பண்ணுறாங்க? புதிய புதிதாக கொள்கைகள், நிறுவனத்துடைய நலன் கருதி கொள்கைகளை வடிவமைக்கிறதுக்கும், சரியா, இவங்க என்ன பண்ணுறாங்க? உதவிகரமாக இவங்க இருக்கிறாங்க. யார்? இந்த இயக்குனர். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது, நிறுமத்தின் நிர்வாக இயக்குனர், மேலாளர் மற்றும் நிறுமச் செயலரை நியமனம் செய்யும் அதிகாரங்கள். என்ன பண்ணுறாங்க? நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மேலாளர்கள், ஓகே, இயக்குனர்கள், ஓகே, நிர்வாக இயக்குநர்கள் இவங்கெல்லாம் நியமனம் செய்யக்கூடிய அதிகாரம் வந்து இவங்களுக்கு இருக்குது. ஆறாவது, தன் கீழ் பணியாற்றும் ஊழியர்களை மேற்பார்வை செய்தல் மற்றும் கட்டுப்படுத்துதல் அதிகாரம். என்ன பண்ணுறது? தனக்கு கீழே வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நபர்களை என்ன பண்ணுறாங்க? கட்டுப்படுத்தி மேலாண்மை பண்ணக்கூடிய அதிகாரம், மேற்பார்வை செய்யக்கூடிய அதிகாரம், சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? இவங்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? மூன்றாவது, தீர்மானத்துடன் கூடிய அதிகாரங்கள். ஓகே, தீர்மானம் நிறைவேற்றிருப்போம்ல நம்ம பொதுக்கூட்டத்தில், அந்த ரீதியாக உங்களுக்கு என்ன மாதிரியான அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
நிறுமம் எந்த ஒரு சொத்தையும் விற்க அல்லது குத்தகைக்கு விடும் அதிகாரம். என்ன பண்ணுறாங்க? ஒரு நிறுமத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை என்ன பண்ணலாம், விற்கவோ இல்லை குத்தகை விடக்கூடிய அதிகாரம் யார் உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, கடன்களை திரும்ப செலுத்த இயக்குநருக்கு தேவையான காலத்தை அனுமதிக்கும் அதிகாரம். என்ன பண்ணுறாங்க? நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கடன்களை செலுத்துறதுக்கு இந்த இயக்குநருக்கு என்ன பண்ணுறாங்க, தேவையான காலம், அந்த குறிப்பிட்ட கால இடைவெளிகளை என்ன பண்ணலாம், நீங்கள் செலுத்துங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சொல்லக்கூடிய அதிகாரமும் யாருக்கு இவங்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, மூணாவது, செலுத்தப்பட்ட மூலதனம் மற்றும் காப்புகள் ஆகியவற்றை கூட்டுத்தொகையின் மேல் கடன் வழங்கும் அதிகாரங்கள். மூலதனம்னா உங்களுக்கு தெரியும் முதலீடு. அதான காப்புகள் அப்படின்னு அர்த்தம்னா வரக்கூடிய லாபத்தில் எதிர்காலத்தில் ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை பணம் தேவைப்படும் அப்படிங்கிற காரணத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீத இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, தக்க வச்சுக்கிடுவாங்க. ஓகே, காப்பு முதல்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ரிசர்வ் ஃபண்ட், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபண்ட் சொல்லுவாங்க, காப்பு முதல் அப்படி சொல்லி அதில் நிறையா காப்பு முதல் வந்து இருக்குது. ஓகே, அது என்ன பண்ணுறாங்க, தக்க வச்சுக்கக்கூடிய அந்த காப்பு முதல் மீது என்ன பண்ணுறாங்கன்னா கடன் வாங்கக்கூடிய அதிகாரம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகே, நாலாவது, ஆண்டுக்கு மேலாக ஒரு நபரை முகவராக நியமனம் செய்யும் அதிகாரங்கள். என்ன பண்ணுறாங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே ஓகே முகவராக நம்ம கம்பெனியுடைய முகவராக என்ன பண்ணுறாங்க, நியமிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, இவங்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, அஞ்சாவது, மிகை ஊதிய பங்குகளை வெளியிடுதல் மற்றும் பங்கு மூலதனத்தை மறுசீரமைப்பு செய்தல். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மிகை மூ ஊதிய பங்குகள், ஓகே, பங்குகளை வெளியிடுறது, மறுசீரமைப்பு செய்கிறதும் இந்த மூலதனத்தை மறுசீரமைப்பு செய்யக்கூடிய அதிகாரமும் இவங்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, அது எப்படி சொல்கிறாங்கன்னா அதிகாரம் ஆறு மூ ஆறு மூன்று ஆண்டுகளில் சராசரி லாபத்தில் ஐந்து சதவீதம் அல்லது ரூபாய் ஐம்பதாயிரம் இவை எதில் அதிகமோ அத்தொகையை கொண்டு நோக்கத்துக்காக பங்களிப்பு செய்ய வேண்டும். என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த சராசரி லாபத்தில் என்ன பண்ணலாங்க, மூன்று, சரியா, ஆறு வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று சராசரி லாபம் அஞ்சு சதவீதமோ அல்லது ரூபாய் ஐம்பதாயிரத்தில் இது எது வந்து அதிகமாக இருக்குதோ அந்த தொகை என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்துட்டு பங்களிப்பாக வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்து நாலாவது, இதர அதிகாரங்கள். ஓகே, சாதாரண காலிப்படங்களை நிரப்பும் அதிகாரம். ஓகே, கம்பெனியில் வந்துட்டு காலிப்பணியிடம் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னா அதை நிரப்பக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது, இவர்கிட்ட வந்து இருக்குது. அதுவும் சாதாரண பணியிடமாக இருந்தால் மட்டும். ஓகே, ரெண்டாவது, நிறுமத்தின் முதல் தணிக்கையாளர் நியமிக்கும் அதிகாரங்கள். ஓகே, நிறுமத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஆடிட்டர் இருக்கிறாங்கல்ல, அந்த நிறுமத்தை எப்போ ஆரம்பிக்கிறோமோ ஆரம்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த தணிக்கையாளர், சரியா, அதை நியமிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, இந்த இயக்குநருக்கு வந்துட்டு இருக்குது. ஓகே, மூணாவது, மாற்று இயக்குனர், கூடுதல் இயக்குனர் மற்றும் முக்கிய நிர்வாக அதிகாரிகள் நியமிக்கும் அதிகாரம். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிபருக்கு இன்னொரு மாற்று இயக்குனர். அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இயக்குனர் என்ன பண்ணிட்டாரு, தவிர்க்க முடியாத சூழ்நிலை வெளிநாடு போகன்ட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சார்பாக ஓகே வேலை பார்க்குறதுக்கு இந்த நம்பர் வேணும் இல்லை, இன்னொரு நம்பர் வேணும் இல்லை, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய சார்பாக நியமிக்கக்கூடிய நபர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், மாற்று இயக்குனர்னு சொல்கிறோம். ஓகே, அது நியமிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, இவருக்கு வந்து இருக்குது. ஓகே, அடுத்து முக்கிய நிர்வாக அல்லது மேலாண்மை அதிகாரியை நீக்கும் அதிகாரம். ஓகே, அந்த மேலாண்மை அதிகாரி இருக்கிறாங்கள அவங்கள நீக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இவங்களுக்கு வந்து இருக்குது. சரியா? இது தப்பான ஒரு காரியம், தவறான இல்லை கணக்கில் திருத்தி அமைச்சிட்டாங்க, இது தவறான அந்த நிறுவ நிறுவனுடைய விதிமுறைக்கு அப்பாற்பட்டு தவறான நடந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்துட்டு மாற்றி அமைச்சிட்றாங்க. சரியா? அந்த பணியிலேருந்து நீக்கக்கூடிய அதிகாரம் வந்து இவருக்கு இருக்குது. ஓகே, அஞ்சாவது பங்குகளுக்கான இடைக்கால மற்றும் இறுதி வங்காள சாரி இறுக்கி இறுதி வக்காலத்தை பரிந்துரை செய்யும் அதிகாரம். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா இது என்ன பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து உங்களுக்கு இருக்குது அதுக்கு இறுதியாக கடைசியாக. சரியா? ஏழாவது அரசியலமைப்புக்கு பங்களிப்பு செய்யும் அதிகாரங்கள். ஓகே, அரசியல் சாசன அமைப்படி என்ன பண்ணுறாங்கன்னா பங்களிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? இவங்களுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து இயக்குனருடைய உரிமைகள் பார்க்க போகிறோம். சரியா? இயக்குனர் உரிமைகள் இரண்டு பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். அவை தனி உரிமைகள் மற்றும் கூட்டு உரிமைகள். என்ன பண்ணுறாங்க, இயக்குனர் உரிமைகளை ரெண்டு வகை வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று தனி உரிமைகள், கூட்டு உரிமைகள்னு சொல்லி. சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தனி உரிமைகளை என்ன சொல்லி, ஒன்று கணக்கு ஏடுகளை ஆய்வு செய்வதற்கான உரிமை. என்ன பண்ணுறாங்க, தன்னோட நிறுவனத்தில் கணக்குகள் மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, அந்த கணக்குகளை என்ன பண்ணுறாங்கன்னா சரி பார்க்கக்கூடிய ஆய்வுகளை வந்து ஆய்வு செய்யக்கூடிய உரிமை வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேவா? இரண்டாவது இயக்குனர் குழு கூட்டங்களில் அறிக்கைகளை பெறுவதற்கான உரிமை. சில இயக்குனருடைய அந்த டைரக்டருடைய மீட்டிங் போடுவாங்கள்ல, அது என்ன மாதிரியான நீங்கள் முடிவுகள் எடுத்தீங்க, அதை பெறக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குது? இவருக்கு வந்து இருக்குது. மூணாவது தீர்மானங்கள் மீது பங்கேற்பதற்கும் ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ வாக்களிக்கும் உரிமை. அந்த மீட்டிங்கில் ஏதாவது தீர்மானம் கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தீர்மானத்துக்கு ஆதரவும் தெரிவிக்கலாம், இல்லை தீர்மானத்துக்கு வந்து எதிராகவும் ஒரு வாக்களிக்கக்கூடிய உரிமை வந்து இவங்களுக்கு இருக்குது. ஓகே, நாலாவது கூட்டத்தில் முன்மொழியப்பட இருக்கும் தீர்மானத்தை சுற்றறிக்கையாக பெறும் உரிமை. அதாவது கூட்டத்தில் ஒரு முடிவு எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்கக்கூடிய முடிவுக்கு என்ன பண்ணுறாங்க, முன்னக்கூடியே இவர் வந்து என்ன பண்ணலாம், அதை முன்மொழியிறது அப்படின்னு அர்த்தம்னா அதுக்கு ஒத்துக்கிறேன், நான் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, அந்த உரிமை யாருக்கு இருக்குது? இவருக்கு வந்து இருக்குது. ஓகே, அஞ்சாவது கூட்ட நடவடிக்கைகளை புத்தகங்களை ஆய்வு செய்வதற்கான அதிகாரங்கள். ஓகே, கூட்ட நடவடிக்கைகள் இருக்குது, அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முன்னக்கூடியே சொல்லுவாங்க நிகழ்ச்சி நிரல். ஓகே, அதை ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? இவருக்கு வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது கூட்டு உரிமைகள். ஓகே, முதல்ல பார்த்தது தனி உரிமைகள், இப்போ பார்க்க போகிறது கூட்டு உரிமைகள். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு பங்குகளை மாற்றம் செய்வதை மறுக்கும் உரிமை. ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பங்குகளை மாற்றம் செய்வதை மறுக்கும் முறை. என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, அப்ளிகேஷன் மணி கட்டலை, அதாவது அழைப்பு பணம் கட்டலை, விண்ணப்ப ப அட்டை க பணம் வந்து கட்டலை அப்படி சொல்லி நினைக்கிறேன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நபர் அந்த பங்குகளை அவர்கிட்ட வாங்கி வேறு நபருக்கு மாற்றி விடுவோம்ல, அதை வந்து மறக்கக்கூடிய உரிமை வந்து இவருக்கு இருக்குது. ஓகே, அதை என்ன சொல்கிறாங்க பாருங்கள், தனியார் மற்றும் பொது பொது நிறுவனங்களில் இயக்குநர்கள் தங்களிடம் ஒப்புதல் பெறாத நபர்களுக்கு நிறுவனத்தின் பங்குகளை மாற்றுவதை மறுக்கும் தெரிமை உரிமை. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா தனக்குன்னு அந்த பங்குகளை மாற்றம் பெறுவதற்காக எந்தவித இவர்கிட்ட வந்து அனுமதி பெறாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன பண்ணலாம், அவர் வந்துட்டு மறுப்பு தெரிவிக்கலாம். ஓகே, அந்த உரிமை என்ன இருக்குது இவருக்கு வந்து இருக்குது. ஓகே, அடுத்த ரெண்டாவது நிறுமத்தின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் உரிமை. ஓகே, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தலைவர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குழுவோட தலைவர், இயக்குனர் குழுவோட தலைவர், அந்த தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குது, இந்த இயக்குனருக்கு வந்துட்டு இருக்குது. ஓகே, மூணாவது மேலாண்மை இயக்குனரை நியமிக்கும் உரிமை. ஓகே, மேனேஜிங் டைரக்டர் இருப்பாங்கல்ல, அந்த நியமிக்கக்கூடிய உரிமை யார் இவருக்கு வந்து இருக்குது. ஓகே, அடுத்து நாலாவது கடைசியாக பார்க்க போகிறது பங்காதாயத்தை பரிந்துரை பரிந்துரை செய்வதற்கான உரிமை. ஓகே, அதாவது ஒரு முதலீடு பண்ணது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் இருக்குல்ல, அதை பரிந்துரை செய்யக்கூடிய உரிமை யார் இவங்களுக்கு வந்து இருக்குது. அது என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஆண்டு பங்காயம் பங்காதாயம் சொல்லாமல் சொல்லாமல் வேண்டாமா என தீர்மானிக்கும் உரிமை இயக்குனர் குழுவிற்கு உண்டு. என்ன பண்ணுறாங்க, வருஷம் வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியிடுறோமா அந்த முதலீடு பண்ணதுக்கு உண்டான பணத்தை, அதாவது லாபத்தை வந்து அவங்களுக்கு கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு இருக்க உரிமை உரிமை யார் இருக்கிறான்னா இவர் வந்துட்டு பரிந்துரை செய்வார். ஓகே, இந்த இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், பங்காயம் வந்து கொடுக்கலாம், இவ்வளோ அமௌண்ட் நம்ம என்ன பண்ணலாம், அந்த முதலீடுக்கு வந்து நம்ம இவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இவர் வந்துட்டு பரிந்துரை செய்வார். அந்த உரிமையானது என்ன பண்ணுறது இவருக்கு வந்து இருக்குது. ஓகேவா, அடுத்து பாருங்கள், பங்காதாயம் செலுத்துமாறு கட்டாயப்படுத்தும் உரிமை பங்குதாரர்களுக்கு கிடையாது. இருப்பினும் பரிந்துரைக்கப்பட்ட பங் பங்குகளாக வி விகிதத்தினை குறைக்க முடியும். மேலும் பங்காதாயம் வழங்குவதற்கான தனி சிறப்பு இயக்குநர் குழுவுக்கு உண்டு. என்ன பண்ணுறாங்கன்னா பங்காதாயம் கண்டிப்பாக கொடுங்கன்னு சொல்லி நம்மளுடைய பங்குதாரர்களால் கேட்க முடியாது. சரியா, இவர் வந்து பரிந்துரை செய்கிறாருல, அந்த பங்காதார விளம்பல் இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அமௌண்ட் கொடுக்குறா பார்த்தீங்களா, சொல்கிறாரு பார்த்தீங்களா பரிந்துரை, அதுலேருந்து என்ன பண்ணலாம் குறைச்சி கொடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து இவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா, ஓகே, பேலன்ஸை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.